ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி
எடுத்து எடுத்து வாசி.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்துக்கான தெளிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
21வது வசனம். எலியா மக்கள் அனைவர் முன் சென்று, எத்தனை நாள் இருமனதோராய் தத்தளித்து கொண்டிருக்க போகிறீர்கள்?
எத்தனை நாளாக இருமனதோராய் தத்தளித்து கொண்டிருக்கிறீர்கள்? இதுதான் இந்த ஸ்பிளிட்டட் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. கூறுபட்ட மனநிலை. ஆற்றுல ஒரு கால், சேத்துல ஒரு கால், மதில் மேல் பூனை.
சேத்துல ஒரு காலு
இப்படி நம்ம இதற்கு பல உதாரணங்களை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இவர்களெல்லாம் முடிவு எடுக்க முடியாதவர்கள். எந்த பக்கம் சாதகமாக இருக்கிறதோ அந்த பக்கம் சாய்ந்து விடுவார்கள்.
சாய்ந்து விடுகிறார்.
மதில் மேல் பூனைகளாக அவங்களுக்கு எது சாதகம் நினைப்பாங்களோ அந்த பக்கம் தாவி விடுவார்கள். நிறைய பேர் இதில் மதில் மேல் பூனைகள்லாம் இருக்கிறாங்க. பேதுரு கூட ஒரு மதில் மேல் பூனை தான். நீங்கள் திருத்துவர் பணிகள் நூல் 15ஆம் அதிகாரத்தில் அவருடைய நிலைப்பாடு அப்படி தான் இருக்கும். பவுலடியாரே திருத்துவர் பவுலே பிற்காலத்தில் ஒரு குறிப்பை சொல்லுவார். கலாத்தியர்கள் எழுதிய திருமுக முதல் அதிகாரத்தில் இந்த பேதுரு எப்படி நடந்து கொண்டார். அதாவது வழக்கமாக அந்த அந்தியோக்கியாவில், சிரியா நாட்டு அந்தியோக்கியாவில் நாங்கள் தங்கியிருந்த போது பேதுரு எல்லாத்தையுமே பழகிட்டு வந்தார். அவர் வந்து பிற இனத்தார் அல்லது யூதர்கள் என்ற வேறுபாடெல்லாம் காமிக்கவே இல்லை. ஆனால் எப்பொழுது யூதேயாவிலிருந்து எருசலேமிலிருந்து யாக்கோப்பினுடைய ஆட்கள் வந்தார்களோ அப்பொழுது இவர் என்ன செய்தார்? பிற இனத்தாரையெல்லாம் ஒதுக்கிவிட்டு இவர் போய் யூதர்களோடு ஒட்டி கொண்டார். அப்படின்னா எதை சொல்லுகிறார் என்றால், இந்த பிற இனத்தாரோடு யூதர்கள் இணைந்து வாழ்வது யாருக்கு பிடிக்காது? யாக்கோப்பினுடைய ஆட்களுக்கு பிடிக்காது. எனவே யாக்கோப்பினுடைய ஆட்களை பார்த்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு?
பிற இனத்தாரை விலக்கிவிட்டு நான் யூதர்கள் பக்கத்தில் தான் இருக்கிறேன் என்று காட்டுவது போல ஒரு முகமூடி இவர்களுக்கு நடித்து காட்டுகிறார். எனவே இந்த ஆப்பர்ச்சுனிஸ்ட், சந்தர்ப்பவாதிகள், இந்த இரு மனநிலை படைத்தவர்கள் சந்தர்ப்பவாதிகள். அவங்களுக்கு எப்போ சாதகம் நினைப்பாங்களோ அப்போ தாவிடுவாங்க. ஸோ இந்த ஒரு மனநிலை தான் யூதர்களுக்கு இருந்திருக்கிறது. இரு மனநிலை கொண்டவர்கள். அப்போ அவங்களுக்கு யூத சமய சிந்தனைகள் சாதகமாக இருந்தால் அங்கே போவாங்க, பிற இனத்து தெய்வங்களுடைய வழிபாடு அவங்களுக்கு சாதகமாக இருந்தால் அங்கே தாங்குவாங்க. இப்படி வெவ்வேறு மனநிலை படைத்தவர்களாக இருக்கிறார்கள். வேறுபட்ட மனநிலை, இதில் தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் மதில் மேல் பூனை அப்படிங்கிறோம். தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். இருமானத்தோராய் தத்தளித்து கொண்டிருக்க போகிறீர்கள். எவ்வளவு காலத்துக்கு? உங்களால் ஒரு டிசர்ன்மெண்ட் எடுக்க முடியாதா? ஒரு தெளிவான சிந்தனையோடு இதுதான் சரி, இதுதான் முடிவு என்று அந்த முடிவு பிரகாரம் போக முடியாதா? ஒரு தெளிவுள்ள மனதோடு உங்களால் பயணம் செய்ய முடியாதா? நாளுக்கு நாள், நேரத்துக்கு நேரம், காலத்துக்கு காலம் உங்களுடைய மனநிலை மாற்றிக்கொண்டே போவீர்களா? இன்றைக்கு ஒரு முடிவு, நாளைக்கு ஒரு முடிவு என்று எடுப்பது சரியான முடிவா என்று தெள்ள தெளிவாக கேட்கிறார் எலியா. அப்படின்னா என்ன சொல்கிறாரு? நீ ஒரு திட்டம் போடுகின்ற போது உனக்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்று சூழல் வருகின்ற போது சரியான முடிவை எடு, அதில் குழம்பாத. ரெண்டு பாதை போகிறது என்றால் எந்த பாதை நமக்கு சரியாக இருக்கும், எந்த பாதை வழியாக போனால் நம்ம இலக்கை அடைவோம், அதுவும் சரியான இலக்கை அடைவோம், அந்த இலக்கு நம்மை சரியான விதத்தில் கொண்டு போகும், அது நேர்மையான வழி என்பதை தெளிவு செய்து எடு. பாதி வழியில் ஒரு பக்கம் போயிட்டு அப்புறம் திரும்ப அந்த பக்கம் தாவாத. இதுதான் இருவேறுபட்ட மனநிலை. எனவே இந்த மக்களை பொறுத்த மட்டில், இஸ்ராயல் மக்களை பொறுத்த மட்டில் அவர்கள் குழம்பிய மனநிலை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ரெண்டு குதிரையில் பயணம் செய்கிறார்கள், இரு குதிரையில் பயணம் செய்கிறார்கள். அப்போ இரு குதிரைகளில் பயணம் செய்தால் என்ன நடக்கும்? ஒரு கால் ஒரு குதிரையில், இன்னொரு கால் இன்னொரு குதிரையில் இருந்தால் ஆபத்து யாருக்கு?
தடுமாறி கீழே விழுந்துடும்.
குதிரைக்கு இல்லை, அந்த இரண்டு குதிரையில் பயணம் செய்கின்ற மனிதனுக்குத்தான் ஆபத்து. இது தெளிவாக இருக்க வேண்டும். இரண்டு குதிரைகளில் பயணம் செய்கின்ற மனிதனுக்கு இழப்பு, குதிரைகளுக்கு இழப்பு இல்லை. குதிரை அது போக்குக்கு போகும். பாதிப்பு இந்த மனிதனுக்கு தானே.
அதனால் இருவேறுபட்ட மனநிலையில் நீங்கள் பயணம் செய்யாதீர்கள். ஆனால் நீங்கள் அப்படித்தான் இருக்கிறீர்கள். அதற்கடுத்து
ஆண்டவர்தாம் கடவுள் என்றால் அவரை பின்பற்றுங்கள், பாகால்தான் கடவுள் என்றால் அவன் பின்னே செல்லுங்கள் என்றார்.
ஆக இதனுடைய பின்னணி செய்தி வந்து இணைச்சட்டம் 30ஆம் அதிகாரம் 19, மோசேயினுடைய காலம், மோசேயினுடைய இறுதி மறையுரை, 3 மறையுரையில் இறுதி மறையுரை. அவர் இறுதியாக சொல்லுவார், உனக்கு முன்னால் நான் வாழ்வையும் சாவையும் நன்மையையும் தீமையையும் ஆசையும் சாபத்தையும் வைக்கிறேன். உனக்கு வந்து வாழ்வு வேண்டுமா இல்லை சாவு வேண்டுமா? உனக்கு வந்து நன்மை வேண்டுமா தீமை வேண்டுமா? ஆசி வேண்டுமா சாபம் வேண்டுமா? எது வேண்டும்? நீ சாபத்தை எடுத்துக்கொண்டால் நீ சாவாய், சாபம் உனக்கு கிடைக்கும். உனக்கு ஆசி வேண்டும், வாழ்வு வேண்டும், நன்மை வேண்டும்னா நன்மை எடுத்துக்கொள். எனவே இதில் தேர்ந்து தெளிய வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? கடவுள்கிட்ட இருக்கு. கடவுள் வந்து கொடுக்குறார் உனக்கு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டியது யார்? நீதான். நான் தீமையைத்தான் எடுப்பேன் என்றால் நீ அழிவாய், சாவைத்தான் எடுப்பேன் என்றால் நீ செத்து போவாய். ஆக இந்த அடிப்படையில் தான் நாம் இந்த எலியாவினுடைய இந்த சிந்தனையை சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அவ்வாறே ஆண்டவர்தாம் கடவுள் என்றால் அவரை பின்பற்றுங்கள், பாகால்தான் கடவுள் என்றால் அவன் பின்னே செல்லுங்கள். ஸோ நன்மை தீமை, பாகால் வந்து தீமை, யாவே வந்து நன்மை.
நன்மை,
யாவே வந்து வாழ்வு, பாகால் வந்து சாவு.
சாவு,
யாவே வந்து ஆசி, பாகால் வந்து சாபம்.
சாபம்.
இணைச்சட்டம் 30ஆம் அதிகாரம் 19. இதே யோசுவா புத்தகத்தோடு நாம் இணைத்து பார்க்கணும். யோசுவா புத்தகம் 7ஆம் அதிகாரம் 8ஆம் அதிகாரம், 2 அதிகாரங்கள். அதில் ஒரு முக்கியமான நிகழ்வு எடுத்து காட்டப்படுகிறது. என்னென்னா, இவங்க எரிக்கோவை வென்று விட்டார்கள். 6ஆம் அதிகாரத்தில் எரிக்கோ முற்றிலும் இவர்களுடைய கைக்கு வருகிறது. அடுத்து இவர்கள் வந்து எரிக்கோவிலிருந்து கிழக்கு நோக்கி அவர்கள் மையப்பகுதிக்கு போக வேண்டும். அந்த கானா நாட்டினுடைய மையப்பகுதியில் இருக்கிறது ஆய் என்கிற ஊர். இந்த ஆயை பிடித்தால்தான் அவர்கள் வடக்கும் தெற்குமாக போக முடியும். வடக்கே பெத்தேல் இருக்கிறது, ஷெக்கேம் இருக்கிறது, அதுக்கு தாண்டி கலிலேயாவில் இருக்கிற ஹாஷோர் இருக்கிறது. தெற்கிலே வந்து வரிசையாக தென்பகுதிகள் எல்லாம் ஹெப்ரோன், அதே போல் அதை தாண்டி வந்து பெர்ஷபா, இந்த பகுதியெல்லாம் இருக்கிறது, லாகேஷ் இருக்கிறது, முக்கியமான பகுதிகள் அந்த காலத்தில். ஸோ இப்படி வடக்கும் தெற்குமாக போக வேண்டும் என்றால் ஆய்தான் ஒரு சந்திப்பு நகர், த கிராஸ் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. மத்திய மலைகளில் செல்கின்ற பாதையில் இருக்கிற முக்கியமான நகர் வந்து ஆய்.
இந்த கிராஸ் ரோடில் இருக்கிற 4 ரோடுகள் 4 பாதைகள் சந்திக்கிற இடம்தான் அந்த கிராஸ் ரோடு. இப்போ ஆயை பிடிக்க வேண்டும், பிடிக்கலாம். ஏன்னா இவங்க வந்து தனித்து போரிடவில்லை, இவங்க போரிடலை, யார் தான் போரிடுவது?
இறை
யாவே தான் போரிடுகிறார். அதனால் இவங்களால் எளிதாக பிடிக்க முடியும். அந்த நம்பிக்கை தான் இவர்களுக்கு வந்து கடைசியில் யாவே எப்படியும் தனக்கு வெற்றி கொண்டு விடுவார், நாம் என்ன செஞ்சாலும் சரி, நாம் அவர் வழியில் போகாட்டினாலும் அவர் நம்ம காப்பாற்றுவார் அப்படிங்கிற ஒரு வீண் கொழுப்பு.
மனநிலை
அந்த கொழுப்பின் அடிப்படையில் தான் என்ன பண்ணுறாங்க, ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. இது எரிகோவிலே நடந்து விட்டது. அதில் ஆக்கான் என்று ஒருவன் இருக்கிறான். அவன் என்ன பண்ணுறான், அந்த ஆக்கான் என்கிறவன் அங்கே எகிப்தில் இருக்கிற ஒரு சில எந்தெந்த பொருள்களெல்லாம் எடுக்கக்கூடாது என்று சொல்லப்பட்டதோ, எவையெல்லாவற்றையும் முழுமையாக எரிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டதோ, அதாவது எதெல்லாம் கடவுளுக்கு அர்ப்பணம் என்று சொல்லப்பட்டதோ அதை வந்து அவன் எடுத்துட்டான். இதை மறைச்சிட்டான். அவன் மட்டும் எடுக்கலை, அவனோடு சேர்ந்தவர்களும் அதை பயன்படுத்தினார்கள். ஆனால் ஆய் போன போது தோற்று போய்விட்டார்கள். யோசுவாவுக்கு நம்ப முடியலை, எப்படி ஆயில நாம் தோற்றோம், இதில் ஏதோ ஒரு கருப்பாடு இருக்கிறது, இந்த கருப்பாட்டை கண்டுபிடிக்க வேண்டும் என்று முடிவு பண்ணி அவர் ஆராய்ச்சி செய்கின்ற போது இறுதியிலே ஆக்கான் மாட்டிக்கொள்கிறான். அவனும் ஒத்துக்கொள்கிறான், நான் தான் எடுத்தேன் அப்படின்னு. அவன் ஒரு பெரிய லிஸ்டே கொடுக்குறான், என்னென்ன எடுத்தேன். பபிலோனிய ஆடை ஒன்றை எடுத்தேன், மேலாடை ஒன்றை எடுத்தேன், அப்புறம் 1300 கிராம் வெள்ளியை கொண்டு வந்தேன், அப்புறம் 575 கிராம் தங்கத்தை அங்கேருந்து நான் எடுத்து வந்தேன் என்று சொல்லுகிறான். உடனே அங்கேயே அவனுக்கு தண்டனை, ஆக்கானுக்கும் அவனுடைய இனத்தைச் சேர்ந்த ஒரு சிலருக்கும் தண்டனை, அவனுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அத்தனை பேருக்கும் தண்டனை, எல்லாரும் கல்லால் எறிந்து கொல்லப்படுகிறார்கள். அப்போ நீ வந்து அந்த யாவேயினுடைய திட்டப்படி நடக்காததால், அவர் சொன்னபடி செய்யாததால், நீ வந்து திருடியதால், இது வந்து ஏறக்குறைய ஸ்டீலிங், திருட்டு. எதை யாவை எடுக்கக்கூடாது என்று சொன்னாரோ அது உன்னுடைய உடைமை இல்லை, யாவையுடைய உடைமை, அது எரிக்கப்பட வேண்டும். அப்படி எரிக்கப்படாமல் நீ அதிலேருந்து கொண்டு வந்தால் நீ வந்து ஒரு திருடன், நீ யாவே இடத்திலே திருடுகிறாய். யாவேக்கு எது வந்து அர்ப்பணிப்பாக கொடுக்கப்பட்டதோ, அர்ப்பணிப்பு என்றால் ஹோலோகாஸ்ட், எரிக்கப்படணும். ஹோலோகாஸ்ட் என்றாலே எரிபலி, எரிபலி அது எரிக்கப்பட்டிருக்க வேண்டும்.
எரிபலி.
ஆனால் நீ எரிக்காமல் என்ன பண்ண, அது தூக்கிட்டு வந்துட்ட. யாவேக்கு போக வேண்டியதை நீ உடைமையாக்கி கொண்டாய், அப்போ நீ திருடன்.
எனவே நீ அழிய வேண்டும், அதுக்கு பிறகுதான் நாட்டை பிடிக்க முடியும் என்று சொன்ன பிறகு இவன் கல்லால் இருந்து கொல்லப்படுகிறான். அந்த பாவம் அத்தோடு தீர்க்கப்படுகிறது. மீண்டும் ஆயோடு போரிடுகிறார்கள். இவர்களால் வெல்ல முடிகிறது. அப்பத்தான் ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்கும். அது முடித்த உடனே யோசுவா என்ன பண்ணுவார், அந்த ஆய்க்கு பக்கத்தில் பெத்தேல் இருக்கிறது, பெத்தேலுக்கு பக்கத்தில் ஷெக்கேம் இருக்கிறது. அந்த மலைக்கு இவங்கெல்லாம் கூட்டு போவார். ரெண்டு மலைகள் இருக்கிறது ஷெக்கேமில், ரெண்டு மலைகள். அந்த ஷெக்கேம் அடிவாரத்திலிருந்து ரெண்டு மலைகள் உயர்ந்து இருக்கிறது. ஒன்று வந்து ஏபேல் மலை, இன்னொன்று கரசிம் மலை. கெரசிம், ஏபல், இந்த ரெண்டு மலையிலும் ரெண்டு பகுதிகளாக 12 குளங்களை பிரித்து 6 குளம் ஒரு பக்கமும் இன்னொரு 6 குளம் இன்னொரு பக்கம் வைத்து விட்டு இவர் என்ன பண்ணுவார், அவர்களுக்கு கட்டளைகளை சொல்வார். இதுதான் மோசேயினுடைய கட்டளைகள். இந்த கட்டளைகளை எல்லாம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். மக்கள் எல்லாரும் நாங்கள் கடைபிடிக்கிறோம் என்று வாக்குறுதி கொடுப்பார்கள். எனவே இந்த கட்டளைகளை நீங்கள் மீறினால் சாவீர்கள், கடைபிடித்தால் வாழ்வீர்கள்.
வாழ்வீர்கள்,
இந்த பயணம் வந்து மீண்டும் 24ஆம் அதிகாரத்தில் தொடரும். அந்த 24ஆம் அதிகாரம் யோசுவா புத்தகம், அதில் வந்து மீண்டும் அது தொடரும். அப்போ அவர் சொல்லுவார், உங்களுக்கு வந்து யாவே வேண்டுமா அல்லது பிற கடவுள்கள் வேண்டுமா? ஷெக்கேம் என்கிற அதே இடத்துல 24ஆம் அதிகாரம் 1-28 வசனம் வரை இந்த ஏற்கனவே 8ஆம் அதிகாரத்தில் என்ன நிகழ்ந்ததோ அது வந்து மீண்டும் புதுப்பிக்கப்படும். இது வந்து புதுப்பித்தல், வாக்குறுதியை புதுப்பித்தல் அல்லது உடன்படிக்கையை புதுப்பித்தல் என்று அழைக்கப்படும். யோசுவா இந்த ஷெக்கேமுக்கு முன்னால் இருந்து கொண்டு எல்லாரையும் கூட்டி, நாம் வந்து இனி யாவேனுடைய உடன்படிக்கையை புதுப்பிக்க வேண்டும். உங்களுக்கு முன்னால் வாழ்வும் சாபம் வைக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு எது வேண்டும்? நீங்கள் வந்து இந்த சட்டப்படி வாழ்ந்தால் வாழ்வீர்கள், இல்லாவிட்டால் சாவீர்கள் என்று வாக்குறுதியை வாங்குவார்.
வாழ்வு சாவீர்கள்,
உடன்படிக்கையை புதுப்பிப்பார்கள். த ரினியூவல் ஆஃப் கவனன்ட் என்று அதை அழைப்பார்கள். உடன்படிக்கையை மீண்டும் புதுப்பிப்பார்கள். அதன் பிறகுதான் யோசுவாவுடைய இறப்பு சுட்டிக்காட்டப்படும். எனவே இந்த நிலையில்தான், இந்த பின்னணியில்தான் இந்த அரசர்கள் புத்தகம், முதல் அரசர்கள் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 20-40 வசனத்தையே பார்க்கணும். எலியாவும் அதான் சொல்றார், உனக்கு கடவுள் யாவே வேண்டுமா பாகால் வேண்டுமா? நீ பாகால் வேண்டுமென்றால் அழிவாய், யாவே வேண்டுமென்றால் வாழ்வாய் என்பதை ரொம்ப தெள்ளத் தெளிவாக, ஆண்டவர் தாம் கடவுள் என்றால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தான் கடவுள் என்றால்
வாழ்வாய்.
அவன் பின்னே செல்லுங்கள்.
செல்லுங்கள் என்றார்.
ஆனால் மக்கள் அவருக்கு மறுமொழியாக ஒன்றும் சொல்லவில்லை.
ஒன்றும் சொல்ல
இங்கே தான் பிரச்சனை, இங்கே தான் பிரச்சனை.
ஏன்னா
மக்கள் அவருக்கு ஒரு மறுமொழியாக ஒன்றும் சொல்லவில்லை.
ஒன்றும்
அப்படின்னா இவங்க மதில் மேல் பூனையாக இருக்கிறார்கள். இவங்க வந்து மோசேக்கு பின்னால் சென்ற அல்லது யோசுவாவுக்கு பின்னால் சென்ற மனிதர்கள் போல இல்லை, இஸ்ராயலினம் போல இல்லை. அவர்கள் உடனே சொன்னார்கள். யோசுவாவெல்லாம் 2 முறை அவர்கள் திரும்பவும் சொல்லுவார்கள், நாங்கள் நீ சொன்னபடியே ஏற்றுக்கொள்கிறோம், நீ சொன்ன அதன்படி நடக்கிறோம் என்று ஏற்றுக்கொள்வார்கள் அந்த உடன்படிக்கை புதுப்பித்தல் சடங்கில். ஆனால் இவர்கள் பேசா மடந்தையாக இருக்கிறார்கள், எந்த வாயும் திறக்கலை. அப்படின்னா மௌனம் சம்மதத்துக்கு அடையாளம்னு சொல்லுவாங்க, அப்படியும் எடுக்கலாம். இல்லாவிட்டால் என்ன சொல்லுவது என்கிற அந்த
தெரியாமல்
புரிதல் இல்லாத நிலை, இந்த இதை சொல்லுவோமா அதை சொல்லுமா என்ற குழப்ப நிலை. இந்த குழப்ப நிலையில் இருக்கிற அந்த குழப்பத்திலே தெளிவு வர வேண்டும். அதை வந்து எலியா தான் தெளிவுபடுத்துவார். பின்னால் நடக்க போகிற நிகழ்வின் வழியாக தெளிவுபடுத்துவார். இதுதான் 20ஆம் வசனம், 21ஆம் வசனம். இப்போ இந்த பொய் தெய்வங்கள் யார்? பாகால் பொய் தெய்வம், அஷரே பொய் தெய்வம்.
அஷர்
பாகால் என்பது என்ன கடவுள் என்றால் அது வந்து மழைக்கடவுள். மழைக்கடவுள் என்றால் வெறும் மழை மட்டுமல்ல, மழை வருவதற்கு முன்னால் என்ன வருது?
மேக
இடி, மின்னல். எனவே பாகால் என்பவரே மின்னல் கடவுள், மழைக்கடவுள், இடி கடவுள். அவருடைய அடையாளமே அந்த இடி தான் இருக்கும். பாகாலுடைய அடையாளமே இடியை அவர் கையில் பிடிச்சிருப்பார், ஈட்டி போல் அது இருக்கும் இடி வந்து. அப்படின்னா அவர் இல்லாவிட்டால் மழை வராது. இந்த அஷரே என்பது ஃபெர்டிலிட்டி கல்ட் என்று அழைக்கப்படுகிற வழமை வழிபாட்டு கடவுள். வழமை வழிபாடு என்றால் மழை பூமியிலே விழுகிறது. இந்த பூமியில் விழுகின்ற மழை துளியானது உயிர்களை பிறப்பிக்கிறது. அதே மாதிரி தான் பாகால் கடவுள் என்பது மழை கடவுள். மழை வந்து இந்த அஷரே என்கிற அந்த பெண் கடவுளிடத்தில் விழுகின்ற போது அது வந்து ஒரு உயிராக பிறப்பெடுக்கிறது. அதைத்தான் வளமை வழிபாடு அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டு கடவுளையும் வழிபட்டால் இந்த பூமி செழிக்கும், நாடு செழிக்கும், நகரம் செழிக்கும், எல்லாமே செழிப்பாக இருக்கும்.
வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும்.
கோள் உரியும்,
அதான் பொருள். எனவே வரப்பு உயர்ந்தால் நெல் உயரும், நெல் உயர்ந்தால் குடி உயரும், வரப்பு உயர்ந்தால் நீர் உயரும், தண்ணீர் உயரும், தண்ணீர் உயர்ந்தால் நெல் உயரும், நிறைய அறுவடை கிடைக்கும்.
நெல் உயரும்,
நெல் உயர்ந்தால் வீடு உயரும், குடும்பம் உயரும், குடும்பத்தில் வாழ்வு கிடைக்கும். குடும்பங்களெல்லாம் உயர்ந்தால் நாடு செழிக்கும்.
நாடு செழி,
அப்போ இந்த செழிப்பு என்பது இந்த வழமை வழிபாட்டை சுட்டி காட்டுகின்றது. எனவே இந்த நிலையில்தான் இந்த ரெண்டு தெய்வங்களையும் இவர்கள் வழிபட வேண்டுமா அல்லது யாவையே வழிபட வேண்டுமா? நமக்கெல்லாம் வழமையை இந்த ரெண்டு பேர் தானே கொடுக்குறாங்க, யாவே கொடுக்கலையேங்கிற முடிவுக்கே வந்துட்டான். ஆனால் எலியா என்ன சொல்கிறாட்டே, முட்டா பயல்களே, உங்களுக்கு வழமையை கொடுப்பது இந்த பாகாலும் அஷரையும் அல்ல, உங்களுக்கு வாழ்வும் வழியும் ஆசியும் கொடுப்பது யாவேதான் என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறார்.
உனக்கு வாழ்வு கொடுப்பது.
அந்த நிலையில்தான் இவர்கள் குழப்பத்தில் இருக்கிறார்கள், வாயே திறக்கலை. அதன் பிறகுதான் எலியா சில முடிவுகளை எடுக்கிறார். 22
அப்பொழுது எலியா மக்களிடம், ஆண்டவரின் இறைவாக்கினரில் நான் ஒருவர்தான் எஞ்சியிருக்கின்றேன், பாகாலின் போலி இறைவாக்கினர்களோ 450 பேர் இருக்கின்றனர்.
450 பேர் இருக்கின்றார்கள். அடிப்படையில் நாம் 18ஆம் அதிகாரத்தில் அந்த முன்பகுதியில் பார்க்கின்ற போது, அதாவது மூன்றாவது பகுதியில் கடைசியில் பார்ப்போம், ஆகாப்புவை எலியா நீ இறைவாக்கினர் 400 பேர் அழைச்சிட்டு வா, போலி இறைவாக்கினர் அப்படின்னு சொல்லுவார். இப்போ 450 இருப்பதாக சொல்லுகிறார். அதாவது 450 பேர் இப்போ வந்திருக்கிறாங்க பாகாலுடைய இறைவாக்கினர்கள். ஆனால் இவர் தன்னந்தனியாக இருக்கிறார். இதில் இவர் தன்னந்தனியாக இருக்கிறதுனால வேறு ஆண்டவருடைய இறைவாக்கினர் இல்லை என்று பொருள் அல்ல. நம்ம இதே பகுதியில் ஒபதியா பகுதியில் பார்த்தோம். ஒபதியா ஏறக்குறைய 50 50 பேராக 100 இறைவாக்கினர்களை ஈசபேலுக்கு எதிராக பாதுகாத்திருக்கிறார். அதனால் இவருடைய இறைவாக்கினர்கள், ஆண்டவருடைய இறைவாக்கினர்கள் முழுவதுமாக அழிந்து விட்டார்கள் என்று பொருள் அல்ல. ஆனால் இப்பொழுது யார் மட்டும்தான் இருக்கிறது மலை மேலே? எலியா மட்டும்தான் இருக்கிறார். எலியாவுக்கு எதிராக 450 போலி இறைவாக்கினர்கள்.
போலி இறைவாக்கினர்
இதில் ஈசபேல் வந்ததாக குறிப்பு இல்லை. அப்படின்னா ஈசபேல் வரவில்லை என்றுதான் பொருள். ஆகாப்பு மட்டும்தான் வந்திருக்கிறான். ஆகாப்பு தனித்து வந்திருக்கிறான். அவன் தன்னுடைய மனைவியோடு வரவில்லை. ஆனால் தன்னுடைய மனைவிக்கு சொந்தமான 450 பாகால் இறைவாக்கினர்களை, அஷரே இறைவாக்கினர்களை அழைத்து வந்திருக்கிறான். ஆனால் எலியாவு மட்டும்தான் இருக்கிறாரு.
மக்கள் கூட எலியாவுக்கு சாதகமாக இல்லை, இரு மனநிலை படைத்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள்.
சாதகமாக. 3.
23
2 காளைகளை என்னிடம் கொண்டு வாருங்கள். அவர்கள் ஒரு காளையை தேர்ந்தெடுத்து அதை துண்டு துண்டாய் வெட்டி விறகின் மேல் வைக்கட்டும். ஆனால் நெருப்பு வைக்கலாகாது. ஒரு காளையை நான் தயார் செய்து விறகின் மேல் வைப்பேன், நானும் நெருப்பு வைக்க மாட்டேன்.
அடிப்படையில் இதுதான் திட்டம். ஒரு பலிபீடம், ரெண்டு பேரும் ஒரு பலிபீடம் தயார் செய்ய வேண்டும். அந்த தயார் செய்த பலிபீடத்தில் வந்து விறகை அடுக்கி வைக்க வேண்டும். அந்த விறகு மேலே வெட்டப்பட்ட காளைகளை வைக்க வேண்டும். அந்த வெட்டப்பட்ட காளைகளில் வந்து நெருப்பு வைக்கக்கூடாது. ஆனால் நெருப்பு வைக்காமல் யார் இந்த காளையை எரிக்க வேண்டும்? யாவே வந்து அதாவது யார் யாருடைய கடவுள் வழிபடுகிறார்களோ அந்த கடவுள் வந்து எரிக்க வேண்டும்.
உண்மையா
நெருப்பை உருவாக்கி, கடவுள் தான் நெருப்பை உருவாக்கணும், தானாக நெருப்பை உருவாக்கி அதை எரிக்கணும். உன்னுடைய கடவுள் பாகால் கடவுள், நீ உண்மையான கடவுள்னா அந்த கடவுள் எரிக்கணும். இப்போ நாம் வேண்டுகின்ற போது என்னுடைய கடவுளாகிய யாவே வந்து எரிப்பா. இதுதான் போட்டி. யாவே கடவுள் பெரியவரா, பாகால் கடவுள் பெரியவரா? இப்போ பாகால் கடவுள் வலிமை மிக்கவராக இருந்தால் அவரால் எரிக்க முடியும், எரிக்கணும். ஏன்னா அவர் வந்து தண்டர், அவர் வந்து மின்னல், மின்னல் என்றாலும் மின்னல் என்றாலும் இடி என்றாலும் அது வந்து நெருப்பு தான்.
நெருப்பு.
அப்போ நெருப்பை உருவாக்குன்ற கடவுளே வந்து இந்த அவர்களுடைய சித்தாந்தப்படி பாகால் தான். அப்போ அதை அவர் செய்யணும். இவர்கள் வேண்டுதலுக்கு ஏற்றபடி வந்து எரிக்கணும். ஆனால் யாவே கடவுள் எரிப்பார் அப்படிங்கிறார். நான் வந்து நெருப்பே வைக்க மாட்டேன். இதை முன்னாலே சொல்லிட்டார். இப்படி தான் நடக்கணும். இதனுடைய வழிமுறைகள் என்ன? இந்த போட்டியினுடைய வழிமுறைகள் என்ன? நெருப்பு மூலம் பதிலளிக்கும் கடவுள்தான் உண்மையான கடவுள் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக அவர் சொல்லிவிட்டார். நெருப்பு இல்லாமல் தெய்வமே வந்து நெருப்பு மூலம் பதிலளிக்க வேண்டும். இதற்கு தயாரா? உங்கள் கடவுள் தயாரா? என் கடவுள் தயார் அப்படின்னு 23, 24, 24 வாசிங்க.
நீங்கள் உங்கள் தெய்வத்தின் பெயரை சொல்லி அழையுங்கள், நானோ ஆண்டவரின் பெயரை சொல்லி அழைப்பேன். அதற்கு நெருப்பின் மூலம் பதிலளிக்கும் கடவுளே உண்மை
உண்மையான கடவுள், நெருப்பின் மூலம் பதிலளிக்கும் கடவுளே உண்மையான கடவுள். உடனே மக்கள் அனைவரும் பதில்மொழியாக நீ சொல்வது சரியே என்று ஏற்றுக்கொண்டார்.
சரியே என்று
இப்போ ரெண்டு பேருமே போட்டிக்கு தயார். 450 போலி இறைவாக்கினர்களும் அதே மாதிரி எலியாவும் தயார். இதற்கு மக்களும் இப்பொழுது அதை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அதற்கு பிறகு என்ன நடக்கிறது? முதல் போட்டிக்கு யார் தயாராக வருவது? போலி இறைவாக்கினர்கள்.
போலியர்.
முதல்ல நிரூபிக்க வேண்டியவர்கள் போலி இறைவாக்கினர்கள். ஏன்னா அவங்க தான் அதிகம் பேர் இருக்கிறாங்க. எனவே அதிகம் பேர் இருக்கிறதுனால எலியாவே சொல்கிறார், நீங்கள் அதிகம் பேர் இருக்கீங்க, ஆனால் நீங்களே முதல் போட்டியை ஆரம்பியுங்கள், உங்கள் கடவுள் வலிமையுள்ளவர் என்பதை காட்டுங்கள், அவரால் நெருப்பு மூலம் பதில் கொடுக்க முடியும் என்பதை உறுதிப்படுத்துங்கள். ஏன்னா நீங்கள் தானே சொல்கிறீங்க உங்கள் கடவுள் வலிய கடவுள் என்று, உங்கள் கடவுள் எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடியவர் என்று சொல்கிறீர்கள் அல்லவா, அதை நிரூபித்து காட்டுங்க. நான் என்னுடைய கடவுள் வலிமையுள்ள கடவுள் என்று அதன் பிறகு நிரூபித்து காட்டுகிறேன். இதில் உங்கள் கடவுள் வலிமையுள்ளவரா அல்லது என் கடவுள் வலிமையுள்ளவரா என்று மக்கள் சொல்லட்டும், பார்க்கிறவர்கள் சொல்லட்டும் என்கிற திட்டத்துக்கு வருகிறான். இப்போ 25 முதல் 29 வசனங்கள் பாகாலை பின்பற்றுகின்ற இறைவாக்கினர்கள் என்னென்ன செய்கிறாங்க, அவங்க செய்தனுடைய விளைவு என்ன, பயன் என்ன என்பதை பற்றி விளக்கி சொல்லுகிறது.
இனிய இதயங்களே, அரசர்கள் முதல் புத்தகத்தில் விளக்கங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. இவங்க கூப்பிட்ட உடனே பாகால் என்ன பண்ணுவார்? உடனே ஓடி வந்து இந்த துண்டுகளை எல்லாம் அப்படியே பொடி பொடியாக சாம்பலாக்கி விடுவார்.
எரித்து விடுவார்.
ஆனால் பாகால் மதியானம் வரை என்ன பண்ணலை, பதிலே கொடுக்கல. காலையிலேருந்து இவங்களுக்கு தொண்டை தான் போச்சே ஒழிய.